வணக்கம். 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, அதாவது நேற்று, ஸ்டேட் பாங்க் ஆஃப் இந்தியா அதனுடன் கூட்டாளிகளாக செயல்பட்ட State Bank of Travancore, State Bank of Mysore, State Bank of Hyderabad, State Bank of Patiala போன்ற வங்கிகளை ஒன்றாக இணைத்தது. இந்த இணைப்புக்கு முந்தின நாள் இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி JS Khehar சொன்னார், அரசின் கொள்கை முடிவுகளில் உச்சநீதிமன்றம் தலை போடாது என்று. அதிலிருந்து இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த இணைப்பை அறிவிப்பதற்கு முன்னால் தலைமை நீதிபதியின் ஒப்புதலை பெற்றிருக்கிறார் என்று தோன்றுகிறது. இந்த இணைப்பானது சந்தோஷமான அல்லது மகிழ்ச்சியான விளைவுகளை மக்களுக்கு கொடுப்பதை விட துன்பமான வலிமிக்க விளைவுகளைத்தான் கொடுக்கும் என்று தோன்றுகிறது. தற்போது ஸ்டேட் பாங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவில் உள்ள மக்களின் பணத்தை சுரண்டி வடிகுழாய் வழியாக மும்பைக்கு அனுப்புகிறது. அங்கு 10 பேர் பங்குகளை விற்கிறோம் என்று சொல்லி பணத்தை தட்டி கொண்டு சென்று விடுகிறார்கள். அதில் ஏற்படும் நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காக இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரிடமிருந்தும் கூடுதலாக வட்டியை பிடுங்கிக் கொள்கிறார்கள்.
இது மக்களுக்கு தெரியாமலே மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறது. தற்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு விவசாயி நகையை அடகு வைத்தார் என்றால் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள் அந்த நகையை திருப்ப வேண்டும். ஒருவேளை திருப்ப தவறினால் அவருடைய சேமிப்பு கணக்கை முடக்கி வைத்து விடுகிறார்கள். வங்கியில் வந்து கேட்டால் தான் எதற்கு முடக்கினார்கள் என்று அறிய முடியும். இதற்கு மேல் துன்பத்தை ஒரு மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் வங்கிக்கு கொடுக்க முடியுமா? இந்த இணைப்பை முடித்துவிட்டு அந்த வங்கியின் சேர்மன் மிஸ் பட்டாச்சாரியா அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகள் காய்ச்சல் வந்தால் தாங்கிக் கொள்ளாது, ஆனால் பெரியவர்கள் காய்ச்சல் வந்தால் தாங்கிக் கொள்வார்கள் என்று. இதன் பொருள் என்ன? சிறிய வங்கிகளாக இருந்தால் உடைந்துவிடும், பெரிய வங்கிகளாக இருந்தால் உடையாது. ஆதலால் நாங்கள் பெரிய வங்கிகளாக வைப்பதற்கு பார்க்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது நாட்டுக்கு நல்லதில்லை என்றால் மத்திய அரசுக்கு என்னதான் செய்ய முடியும்? மத்திய அரசு ஒரு நல்ல எண்ணத்தில் நடக்கும் ஒரு மத்திய அரசாங்கமாக இருந்திருந்தால் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்திருந்தால் இந்த வங்கிகளை உடைத்து பங்குபடுத்தி அந்தந்த மாநில அரசுகளிடம் ஒப்படைப்பார்கள். மற்றும் LIC போன்றவற்றையும் மத்திய அரசாங்கத்தின் கீழிருக்கும் பொதுத்துறை நிறுவனங்களையும் முடிந்த வரையிலும் உடைத்து அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுப்பார்கள். ஓரோ மாநிலமும் ஒரு சிங்கப்பூர் போல அல்லது சவுத் கொரியா போல அல்லது ஹாங்காங் போல செழிப்பாக இருப்பதை பார்த்து கவனிப்பார்கள். அதை இப்போதைய அரசு செய்யவில்லை. இந்த முயற்சியானது இப்போது எடுக்கப்பட்ட முயற்சி அல்ல. இந்த இணைப்பு முயற்சியானது இப்போது எடுக்கப்பட்ட முயற்சி அல்ல. முன்னாள் மத்திய அமைச்சர் பி. சிதம்பரம் அவர்கள் அன்று பிரதம மந்திரியாக இருந்த திரு வாஜ்பாயிடம் இதை முதல் முதலாக சொன்னார்கள். நான் அப்போது சொன்னேன், இது 10 பேருக்கு ஒரே இடத்திலிருந்து எல்லா பணத்தையும் எடுப்பதற்கு உதவி செய்யும், ஆதலால் இந்த முயற்சி தேவையில்லை என்று சொன்னேன். அதை ஏற்று அவர் அந்த முயற்சியை கைவிட்டார். அதன் பிறகு யூபிஏ அரசாங்கத்தில் திரு பி. சிதம்பரம் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். இந்த முயற்சி அவர் ஒரு தடவை கூட எடுத்து பார்த்தார். நான் நடந்தவற்றை டாக்டர் மன்மோகன் சிங், அன்றைய பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கொண்டு அந்த முயற்சியை கைவிட்டார். மூன்றாவது முறையாக இப்போது இவர்கள் இந்த 10 பேர் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வங்கியை தனியாரிடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது தனியார் கையில் போகாததற்கு காரணம் அறிய வேண்டுமென்றால் நான் இதுவரையிலும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பின 555 கடிதங்களையும் பார்க்க வேண்டும். இப்போது தலைமை நீதி அவர்கள் ஒரு தடவை கூட அரசின் கொள்கை முடிவில் தலை போட மாட்டோம் என்று சொல்வதாக இருந்தால் நிச்சயமாக தனியாருக்கு இந்த வங்கியை கொடுத்து விடுவார்கள்.
அது ஒருவேளை நடக்காமல் போகும் என்பதற்காக இந்த வங்கிகளை இணைத்திருக்கிறார்கள். இதனால் அவர்கள் வாங்கின பங்குகளுக்கு விலை கூடும். அப்படி ஒரு லாபம் அவர்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இப்படி உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் இந்த 10 பேர் சொல்வதை எதற்காக கேட்டு நடக்கிறார்? ஒருவேளை அரசின் கொள்கை முடிவில் உச்ச நீதிமன்றம் தலைப்படாது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சில காலங்களுக்கு முன்னால் பெட்ரோல் பம்புகளை ஊனமற்றவர்கள், விதவைகள், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது. அது ஒரு கொள்கை முடிவு. அந்த கொள்கை முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. தனியாரிடம் அதை இந்தியாவில் அனைத்து இடங்களிலும் கொடுக்கும்படி தேவையான ஏற்பாடுகளை செய்தது. ஒரு ஊனமுற்றவரிடம் இருக்கும் பெட்ரோல் பம்பை பிடுங்கி ஒரு தனியாரிடம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன? அதனால் நாட்டுக்கு என்ன முன்னேற்றம் வருகிறது? ஒரு விதவையிடம் இருக்கும் பெட்ரோல் பம்பை ரத்து செய்துவிட்டு நீங்கள் இஷ்டமுள்ளவர்களுக்கு கொடுங்கள் என்று ஒரு தனியாரை எதற்காக உச்சநீதிமன்றம் கேட்க வேண்டும்? இது பொருளாதார மேம்பாட்டுக்கு துணையாக இருக்குமா? இதுபோன்று ஸ்பெக்ட்ரம் வழக்கிலும் அன்றைய அரசு ஒரு கொள்கை முடிவாக ஸ்பெக்ட்ரமானது சிலரோட கையில் இருக்கக்கூடாது, நூறுக்கணக்கான கம்பெனிகளிடம் அல்லது தனியாரிடம் இருக்க வேண்டும் என்று ஒரு கொள்கை முடிவை எடுத்தது. அந்த கொள்கை முடிவு தவறென்று ரத்து செய்துவிட்டு அதற்கு காரணமாக இருந்த அமைச்சரை ஜெயிலில் தள்ளியது. மட்டுமல்ல, அந்த ஸ்பெக்ட்ரத்தை 10 பேருக்கு தாரை வார்த்தது இந்த உச்ச நீதிமன்றம். இதன் பெயர்தான் தலையிடாது, உச்சநீதிமன்றம் அரசின் கொள்கையில் தலையிடாது என்று சொல்வதா?
கல்கரி கேஸ் என்று வந்தது. அங்கும் இயற்கை பொருளை எல்லாம் எவ்வளவு பேரிடம் கூடுதல் கொடுக்க முடியுமோ அந்த அளவு கொடுக்க வேண்டும் என்று யூபிஏ அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவை எடுத்தது. ஆயிரக்கணக்கான நபர்களிடம் அந்த லைசன்ஸுகள் சென்றது. இது நாட்டின் முன்னேற்றத்தை எப்படி பாதிக்கும்? அதை எடுத்து 10 பேரிடம் உச்சநீதிமன்றம் கொடுப்பதற்கு வேண்டிய ஏற்பாடை செய்துவிட்டது. அன்று பிரதம மந்திரியாக இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் மக்கள் பணத்தை பட்ஜெட் மூலமாக மக்களுக்கே செலவழிப்போம், அதை வைத்து தனியார் கம்பெனிகளெல்லாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னார். இது ஒரு கொள்கை முடிவு. அதை எதற்கு நடக்க விடாமல் ஆக்க வேண்டும்? இன்று வரையிலும் அந்த முயற்சி வெற்றி பெறாமல் போய்விட்டது. இப்படி மக்களுக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டுமென்றால் அதில் ஏதோ இருக்கிறது என்று சொல்லி தலையிடுவதும், ஏதாவது கெட்ட காரியங்கள் நடக்கும் என்றால் அதை அரசின் கொள்கை முடிவில் நாங்கள் தலைபோட மாட்டோம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை சொன்னால் உங்களை நாங்கள் பார்க்கவில்லை, நாங்கள் பார்ப்பவர்கள்தான் எங்களுடைய எஜமான்கள், உங்களை எங்களிடம் எங்களுடைய எஜமான்கள் காட்டாத காரணத்தினால் எங்களுக்கு பார்க்க முடியவில்லை. எங்களுடைய எஜமான்கள் நீங்கள் சொல்வதை எங்களிடம் சொல்லவில்லை, ஆதலால் நீங்கள் சொல்வது எங்களுக்கு கவனிக்க முடியவில்லை, வேறொருவர் சொல்வது கேட்டு எங்களுக்கு பழக்கமில்லை என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த 10 பேருக்கு அடிமைகளாக இருக்கிறோம் என்று வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். இது ஒருவேளை அவர்களுக்கு ஒரு கெட்ட மனநிறைவை கொடுக்கலாம். இருப்பினும் இதுவரை மக்களுக்கு செய்த கேடுகளை நிவர்த்தி செய்து ஒரு புதிய இந்தியா உண்டாக்குவதற்கு இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எந்த தன்னிறவுமின்றி முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.